ஹாய் வியூவர்ஸ், இப்போ நான் இத்தாலியில் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா அந்தோனியார் ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். அந்தோனியார் ஆலயத்தில் என்ன புதுமை என்னண்டா, ஏனைய ஆலயங்களில் வரலாறுகளை எழுத்தில் சித்தரிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே அந்தோனியார் ஆலயத்துக்குள்ளே ஓவியத்தாலேயே அவருடைய வாழ்க்கை வரலாறை சித்தரிச்சிருக்கிறாங்கடா பாருங்க. அது பற்றிய முழு வீடியோவையும் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலில் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஹாய் வியூவர்ஸ், நான் இப்போ உள்ளே போக போகிறேன் கோயிலுக்குள்ளே. பழமை வாய்ந்த ஆலயம்தான். ஆனாலும் இத்தாலி நாடானது பொருளாதாரத்தில் எவ்வளவுதான் முன்னேற்றம் கண்டிருந்தாலும் பழமை வாய்ந்த கட்டிடங்களை பராமரித்து வருவதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இதற்கு உதாரணம் இந்த புனித அந்தோனியார் ஆலயம் ஆகும். முகப்பை பாருங்க எப்படி இருக்கண்டு, தனியொரு அழகண்டு தான் சொல்லலாம் முகப்பு. இப்போ நான் கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். இதுதான் கோயிலின் உள் அமைப்பு. இரண்டு பக்க இருக்கைகளோட நீளமான ஒரு கோயில் என்று தான் சொல்லலாம். மேலே பாருங்க ஓவியங்களை எப்படி இருக்கண்டு. இப்போ நான் போய்கொண்டிருக்கிறேன் பீடத்தை நோக்கி. இடையில நின்று மேலே எடுக்கிறேன் பாருங்க எப்படியாண்டு. கோயிலின் மேல் பகுதியை பாருங்க எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ நான் பீடத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன். பீடத்தின் அமைப்பை பாருங்க எப்படி இருக்குண்டு.
முழுக்க முழுக்க எல்லாமே ஓவியங்களாலேயே வரையப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்தோனியாற்ற 13 புதுமைகளையும் முழுவதுமாக இங்கே வரைந்து வைத்திருக்கிறார்கள். எப்படி என்று பாருங்க. அந்தோனியாற்ற 13 புதுமைகளில் முதலாவது புதுமை மீன்களுக்கு போதித்ததாக கூறப்படுகிறது. அதாவது ஏராளமான மக்கள் ஆற்றங்கரை அருகே நின்றபோது அவர்கள் அவருடைய போதனையை கேட்க விரும்பாத பொழுது ஆற்றங்கரை மீன்கள் அனைத்தும் அவருடைய போதனையை கேட்க குவிந்தன என்று வரலாறு சொல்லப்படுகிறது. இது அந்தோனியாற்ற முதல் புதுமை. அந்தோனியாற்ற இரண்டாவது புதுமை என்னவென்றால் கழுதை நற்கருணையை வணங்கியதென்று. அதாவது ஒருவர் நற்கருணை மீது இயேசு இருக்கிறார் என்று நம்பவில்லை. அதனால் அவருக்கு நம்ப வைப்பதற்காக அந்தோனியார் கழுதையை நிறுத்தி ஒரு பக்கம் வைக்கோலையும் மறுபக்கம் நற்கருணையும் வைத்தபோது கழுதையானது வைக்கோலை விட்டுவிட்டு நற்கருணையை வணங்கியதாக இரண்டாவது புதுமை சொல்லப்படுகிறது. மூன்றாவது புதுமை என்னவென்றால் குழந்தை இயேசுவின் காட்சி. அதாவது அந்தோனியார் செபித்து கொண்டிருக்கும் போது குழந்தை இயேசு இறங்கி வந்து அவருடைய கைகளில் தவழ்ந்து விளையாடியதாக மூன்றாவது புதுமை சொல்லப்படுகிறது. இதன் விளைவாகவே இப்பவும் அந்தோனியார் கையில் குழந்தை இயேசு இருக்கிறார் என்பதற்கு மூன்றாவது புதுமை ஒரு சான்று. நான்காவது புதுமை என்னவென்றால் அந்தோனியாரின், அதாவது கணவன் தன் மனைவியை சந்தேகம் கொள்ளுதல். கணவர் தன் மனைவி மீது சந்தேகம் கொண்டு இது என்னுடைய பிள்ளை இல்லை என்று சொன்னபோது அந்தோனியார் அந்த பிள்ளை முன்வைத்து உன்னுடைய தந்தை யார் என்று கேட்டபோது அந்த பிள்ளை சந்தேகம் கொண்ட தன்னுடைய அப்பாவையே கைகாட்டியதாகவும் பின்பு அவர்கள் ஒன்று சேர்ந்ததாகவும் வரலாறு சொல்லுகிறது. இது நான்காவது புதுமை. ஐந்தாவது புதுமை என்னவென்றால் இறந்தவர் உயிர் பெறுதல். அதாவது அந்தோனியாரின் தந்தை கொலை செய்ததாக தவறாக குற்றம் சாட்டப்பட்டதால் அந்தோனியார் இறந்தவரை உயிர் பெறச் செய்து அவரிடம் என்னுடைய அப்பா உண்மையாகவே கொலை செய்தாரா என்று கேட்டபோது அவர் இல்லை என்று பதில் சொன்னார். இது அந்தோனியாரின் ஐந்தாவது புதுமை.
ஆறாவது புதுமை என்னவென்றால், ஒரு இளைஞனின் வெட்டிய காலை ஒட்டியதாக. அதாவது தன் தாயை உதைந்தபடியால் மனவருத்தப்பட்டு அவன் தன் காலை வெட்டினான். பின்பு அந்தோனியார் அவனுடைய காலை ஒட்ட வைத்தார் என்று ஆறாவது புதுமை சொல்லப்படுகிறது. அந்தோனியாரின் ஏழாவது புதுமை, இறந்த ஒரு செல்வந்தனின் இதயம் பணப்பெட்டிக்குள் துடிதுடித்து கொண்டிருந்ததென்று ஏழாவது புதுமை சொல்லப்படுகிறது. எட்டாவது புதுமை என்னவென்றால், ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் அந்தோனியார் இருந்ததாக. அதாவது ஒரு இடத்தில் பிரசங்கமும் இன்னொரு இடத்தில் நற்கருணை ஆராதனையும் நடத்தியதாக எட்டாவது புதுமையில் சொல்லப்படுகிறது. அந்தோனியாரின் ஒன்பதாவது புதுமை என்னவென்றால், திறந்த வெளியில பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது பெருமழை பெய்தது. ஆனால் பிரசங்கத்தை கேட்ட அனைவர் மேலும் ஒரு துளி மழை கூட விழவில்லை என்றும், ஏனைய இடங்களில் மழை பெருவாரி பெய்தது என்றும் ஒன்பதாவது புதுமை சொல்லப்படுகிறது. பத்தாவது புதுமை என்னவென்றால், கல் தரையில் கண்ணாடி உடையாத அதிசயம். அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவர் இந்த கல் தரையில் கண்ணாடி குவளையை எறிகிறேன், அது உடையாவிட்டால் நான் நம்புகிறேன் என்று அந்தோனியாரை பார்த்து சொன்னவர். பின்பு அவன் எறிந்தான், கல் தரையில் அந்த கண்ணாடி குவளை உடையவில்லை. பின்பு அவன் கடவுளை நம்பியதாக வரலாறு சொல்லுகிறது. இது பத்தாவது புதுமை.
11வது புதுமை என்னவென்றால் நஞ்சு கலந்த உணவு. அதாவது அந்தோனியாரை பிடிக்காதவர்களால் நஞ்சு கலந்த உணவை அளித்தபோது அவர் அந்த உணவை ஆசீர்வதித்து சிலுவை அடையாளம் வரைந்தபோது அவருடைய உணவில் நஞ்சு இல்லாமல் போனது. பின்பு அதனை அவர் உண்டதாக வரலாறு சொல்லுகிறது. இது 11வது புதுமை.
12வது புதுமை என்னவென்றால் அந்தோனியாரின் சிவப்பு தோட்டை திருடியவர். அதாவது அந்தோனியார் செபிக்கிற சிவப்பு தோட்டை ஒருவர் திருடி கொண்டு போனபடியால் அந்தோனியார் மன்றாடினார். பின்பு திருடியவர் மனம் வருந்தி புத்தகத்தை அவரிடம் கையளித்ததாக வரலாறு சொல்லுகிறது. இது அந்தோனியாரின் 12வது புதுமை.
அந்தோனியாரின் 13வது புதுமை என்னவென்றால் அந்தோனியாரின் நாவு. அதாவது அந்தோனியார் இறை வார்த்தையை போதித்தபடியால் அவருடைய நாவு அழியாமல் இருக்கிறது. இது அந்தோனியாரின் 13வது புதுமை. அந்தோனியார் போர்த்துகலில் உள்ள லிஸ்பன் நகரில் 1195ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவருடைய விழாவானது உலகமெங்கும் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் ஆவணி மாதம் 15ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்தோனியாரை பாருங்க எப்படி இருக்கிறாருண்டு. ஓவியத்தை பாருங்க, குழந்தை இயேசுவை கையில் ஏந்தியபடியே வரைந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க எப்படி. ஒவ்வொன்றும் அந்தோனியாற்ற வாழ்க்கை வரலாறை குறிப்பிட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஓவியக்கலையும் தத்ரூபமாக வரைந்து வைத்திருக்கிறார்கள் எப்படி என்று பாருங்க.
ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்ட வர்ணம் தற்போதும் அழியாமல் இருப்பது ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்று தான் சொல்லலாம். கோயிலின் சுவரில் எல்லாமே முழுக்க முழுக்க ஓவியம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கோயில் முழுதுமே ஓவியத்தால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை இதில் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. எல்லாமே கிறிஸ்தவ அடையாளங்களை கொண்டு ஓவியங்கள் வெளிப்படுத்துகின்றது. இது பாலன் பிறப்பு அலங்கரித்து வச்சிருக்கிறார்கள் எப்படி என்று பாருங்க. அந்தோனியார் ஆலயத்தின் உள்பகுதியில் முழுக்க முழுக்க எல்லாமே ஓவியங்களாலேயே இந்த ஆலயம் காணப்படுகிறதுன்னு தான் சொல்லலாம்.
அந்தோனியாற்ற வாழ்க்கை அந்தோனியார் ஆலயத்தில் அந்தோனியாற்ற வாழ்க்கை வரலாறு முழுவதையும் ஓவியத்தாலேயே, அதாவது சில ஆலயங்களில் எழுத்துக்கள் மூலம்தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து முழுதும் ஓவியத்தாலேயே வாழ்க்கை வரலாறு காணப்படுகிறது. இயேசுநாதற்ற சிலுவையை பாருங்க எப்படி இருக்கான்னு.
இந்த ஆலயத்தின் உள்பக்கத்தினுள் எந்தவித அபிவிருத்தியும் இல்லாமல் தற்போதும் பழைய ஓவியங்களை பாதுகாத்து வருகிறார்கள் என்பது பெருமைக்குரிய விடயமாகத்தான் தெரிகிறது. இது ஆசினீர் தொட்டி, அதுலேயும் எப்படி வரைஞ்சிருக்கிறார்கள் என்று பாருங்க ஓவியத்தை. உலகெங்கும் போற்றி பாராட்ட பெற்றவரும் எல்லோருக்கும் பாதுகாப்பும் அரணுமாகவும் புனித அந்தோனியார் இருக்கிறார்.
ஓகே, நான் இப்போ வெளியே போகிறேன். முன்பு நான் வெளித்தோற்றம் எடுக்கல, இப்போ எடுக்கிறேன் பாருங்கள் எப்படியாண்டு. இதுதான் அந்தோனியார் ஆலயத்தின் வெளித்தோற்றம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலில் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.